இங்க அவ்வளோ வெள்ளம். அங்க பார்த்தீங்களா, அங்க தண்ணியை பாருங்க, அவ்வளோ வெள்ளம். நாங்க வந்து இப்போ ரொம்ப ஸ்லோவா போயிட்டு இருக்கோம் தண்ணிக்குள்ள. இந்த காமிக்கம் பாருங்க, ரொம்ப ரொம்ப இப்போ வந்து எங்க வந்துருக்கோம்னா திருச்செந்தூருக்கு தான் வந்திருக்கோம். அவ்வளோ ஃபுல் தண்ணி. ஏ அப்பா, எங்க திருச்செந்தூர் பக்கம் பாருங்க. இப்போ இது என்ன பெரிய தலை தானே, ஆலந்தலை. ஆலந்தலையை பாருங்க, அவ்வளோ ஃபுல்லா தண்ணி. திருச்செந்தூர் ரோடு ஃபுல்லா தண்ணி.
தூத்துக்குடி சைடு மழை இருக்குன்னு நினைக்கிறேன்.
மழை மழை வருது, மழை வர்ற மாதிரி இருக்கு.
ஆமா
ரோடம் ஃபுல்லா தண்ணி. என்ன ஆ ஏ அதே மெதுவா போடா.
குளிக்குமா?
குளிப்போம் குளிப்போம். ஒன்றை கொண்டு உருட்ட வேண்டியதான்.
ஆனா இப்போ ஒரு நல்லது என்ன தெரியுமா?
ஆ இல்லை மெதுவா.
எந்த பக்கம் ஆகி வந்தாலும் போயிடலாம். தண்ணி தெளிப்பா இருக்கு.
அட பேயில போவான்.
அவசரத்துக்கு குளிக்கலாம்.
இல்லை பார்த்து போ, பார்த்து போ, தண்ணி ஃபுல்லாயிட்டு. ஐயோ ஐயோ, பார்த்து போல, கீழே போட்டுறாத. நானே குட்டையா இருக்கேன், நான் முங்கிருவேன்.
ஆட்டோவை பிடிச்சி போயிருவேன்.
ஜி என்ன ஜி தண்ணி இப்படி ஆயிட்டு?
ஏ அப்ப அந்த வரைக்கும் கிடக்க
அப்படியே பயிறு பயிறு பயிறு,
வேகப்பட்டா
வேகமா போவாத, வண்டி ஆஃப் ஆயிரும்.
வண்டி இழுக்குனேன்.
திருக்கி திருக்கி ஆஃப் இழுத்து இழுத்துரு, வண்டி நிக்காதுல.
ஏ நானா நிக்க இழுக்கு
தண்ணி இழுக்குடு இழுக்குடு.
இழுக்கிட்டா வந்தாலும் போயிருவேன். ரைட் சைடு
இல்ல ஆசிரியர் விட்டுறாதுங்க. உங்க தண்ணியை பத்தியில ஏ அப்பாடி. ஆ
எத்தனை பேர் ஒண்ணுக்கு இருந்தா தெரியல தண்ணியில
குடியில மோந்து குடி, சூப்பரா இருக்கும். யாரு ஒண்ணுக்கு இருந்தாங்க மோந்து குடின்னு. தண்ணிய பாருங்க, வருஷத்து ஒரு வருஷம் இப்படி கிடையாது தண்ணி. ஆ திருச்செந்தூருக்கு வந்திருக்கோம் பாருங்க, அவ்வளோ க்ளீன் பண்றாங்க. அவங்க தான் வேலை அதிகம். பாருங்க. ஆ வாங்க வாங்க. திருச்செந்தூர் ஊரே ஒரு மாதிரி இருக்கு.
வச்சு ஓடிட்ட
ஆமா, திருச்செந்தூர் எவ்வளவு கலகலப்பா இருக்கும். திருச்செந்தூர் ரொம்ப நல்லா இருக்குப்பா, கலகலப்பா இருக்கு. ஒரு ஆட்களே இல்லையே. பாருங்க ஏரியா பாருங்க, தண்ணியை பாருங்க, பஸ்ஸு
ரோடும் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க.
பேக்கு.
ஓ இங்கேயே அங்கிட்டு இங்கே உள்ள தள்ளி பண்ணுமா சார்? திருச்செந்தூரை பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க, அவ்வளோ சுத்தம் பண்றாங்க. தண்ணி தண்ணி சரியான தண்ணி என்ன.
ம்
ஓ வீடெல்லாம் காலி பண்ணிட்டாங்கன்னா இல்லை வீடெல்லாம் விட்டுட்டாங்க. நாங்கள் அப்படியே வந்துட்டு இருக்கோம். இங்கே மார்க்கெட்டை பாருங்க, திருச்செந்தூர் மார்க்கெட்டு சார் ஃபுல்லாக தண்ணியில் முழுகிட்டு என்ன இப்போ பாருங்க, ஒன்றும் இல்லை, கடை கடை எல்லாமே தண்ணி தான். நாங்கள் அதான் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். இவ்வளோ தண்ணி தான். ஐயோ பார்த்து போ.
எங்க பள்ளம் கிடக்குன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆ ஆ மீன் கடை தானே, கோழி கடையா?
பள்ளம் எங்க கிடக்குன்னே தெரிய மாட்டேங்குது. சிக்கன் கடை, மீன் கடை, மீன் மார்க்கெட்.
பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்கு?
ஆ பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. ஆ உள்ள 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 இடத்துல உள்ள.
திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டு ஒரு பஸ் இல்லைண்ணே. ஆனால் இதில் தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, தண்ணி வெளியே கிடக்கு, வெளியே வர வர முடியாது.
ஆமா, தண்ணி இல்லை. இல்லை.
இப்போ பாலத்தை தாண்டி இப்போ தாமிரபரணி ஆறு. எப்பா சார் தண்ணி எப்படி போகுது பாருங்க. இப்போ பாருங்க தண்ணி எப்படி போகுது பாருங்க. அப்படியே வந்து இது அப்படியே திருச்செந்தூர் பாலம். ஹாய் திருச்செந்தூர் கோபுரம் தெரியுதா பாருங்க. திருச்செந்தூரே வெறிச்சோடி கிடக்கு. எல்லா ஊர்லயும் மழை தான். நாங்கள் திருச்செந்தூர் அங்கே வீரபாண்டியப்பட்டினம் எல்லா இடத்துலையும் போயிட்டு வந்துட்டோம். எல்லா இடத்துலையும் தண்ணி, எல்லா வீட்டுக்குள்ளேயும் தண்ணி போயிட்டு பாவம் தான் சார். என்ன நாங்கள் சென்னையே பார்த்தோம். லாஸ்ட்ல சென்னைக்கு ஐயோ ஐயோ இருக்குதா என்ன இது? சரி போ போ கொடை கொடை கொடை.
கொடை கொடை
சென்னைக்கு அப்புறம் எங்கள் ஊர் ரொம்ப அமோகமாக இருக்கு. ஆனால் எங்கள் ஊரில் வந்து நூறு வருஷம் தண்ணி தான் பார்க்காத இடத்துல தான் தண்ணி பார்த்துட்டாங்க. அவ்வளோ செழிப்பு. எல்லாம்
இன்னும் நிக்க மாட்டேங்க மழை.
மழை நிக்க மழை நிற்கல. நாங்கள் எல்லாருமே வந்து ஐயா ஐயா
இதுல போறதுதான் கஷ்டம்.
ஆ அது பார்த்தீங்களா திருச்செந்தூர் ஃபுல்லாக மழை தான். ஹெல்மெட்டு போட்டால் ஹெல்மெட்டு உள்ள தண்ணி இறங்கிட்டு, அதனால ஹெல்மெட்டு போட முடியல. அதை நீங்கள் ஹெல்மெட்டு போட்டால் வண்டி விட்டுறீங்கன்னு சொல்லுவே தெரியும் எனக்கு, எல்லாரும் சொல்லுவீங்க. அதான் தண்ணி உள்ளே இறங்கிட்டு போட்டால் இருக்க முடியல. அதனால் நாங்கள் வந்து பத்துக்கு மேலே போக முடியல வண்டி. எங்கள் என் ஸ்கூட்டி பத்துக்கு மேலே போகாது. அதனால எல்லாரும் தண்ணி.
ரூம் பண்ணி வச்சிருக்கீங்களோ பத்துக்கு மேல போக கூடாதுன்னு.
ஆமாம், என் வண்டி என் வண்டியில் பத்துக்கு மேலே போகக்கூடாதுன்னு டூ மணி தான் வச்சுருக்கேன் நான். விரட்ட முடியாது. எல்லாத்தையும் பற்றி தண்ணியை பார்த்தீங்களா? எல்லாம் தண்ணி,
ஏன்னா எப்படின்னு போவ இவ்வளவு தனியா
எல்லாம் தண்ணி.
கஷ்டம்.
வண்டி விட்டுறாத.
விடமாட்டேன்.
நானும் செல்ல விடல.
நான் இழுக்குனேன்.
ஆசிலேட்டர் திருக்கிய நடு நடு ரோடு நடு வெள்ளை ரோட பார்த்துக்கோ.
வெள்ள கூட பார்த்து தான் போறேன்.
ஆ டிரான்ஸ்ஃபாரம் கரண்ட்லாம் இருக்கு, பயமா இருக்கு. எல்லாருமே வந்து கரண்ட் இதெல்லாம் பார்த்து பதவியமா இருங்க. பள்ளத்துல தனியாக இறங்காதீங்க. ரோட்ல போச்சுல பார்த்து போக தண்ணி இருந்தா யாரும் இறங்காதீங்க கிடக்குன்ட்டு சொல்லிட்டேன்.
ஓ
இது இந்த பாருங்க, இது பேய் எடுக்க ஆரம்பிச்சு பாருங்க. ஏல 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 ஏல. ரைட்டு, தண்ணி வந்து காலையில குறையா இருந்துச்சு, இப்போ அதிகமாயிட்டு.
நல்ல ஒரு குளியல்.
இப்போ மழை அடிக்க பத்தீங்களா, அதிகமாயிட்டு. அதான் நாங்கள் வீட்டுக்கு ஆ வீட்டுக்கு கிளம்பி வீடு கிளம்பிட்டு
ஏதோ பள்ளத்துல கொண்டு உடக்கானே, பள்ளத்துல கொண்டு உடக்கா. குளிர்னா நடுக்குது கை.
நடுங்குதா பாருங்க. வெள்ளத்தை தண்ணியை பாருங்க, அவ்வளோ வெள்ளம் தான். வணக்கம் வணக்கம் வணக்கம். இல்ல அவங்க ஆட்டோல ஆ ஆமா, அதான் தண்ணி அதிகம் இப்போ.
அதுலதான் தண்ணி அதிகம், அதுலதான் தண்ணி அதிகம்.
ஆ வாங்க வாங்க. ஆய் முன்னாடி ஆட்டோ வருது, அதான் நாங்கள் அப்படியே மலையில அடைஞ்சிட்டு இருக்கோம்.
மலையில
வீடு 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 சூப்பரா இருக்கும். தண்ணியா இருக்கு. தண்ணி எப்படி கிடக்கு, அவ்வளோ காஞ்சி கிடந்துச்சு. இதுதான் குலசேகரப்பட்டினம், பார்த்துடுங்க. தண்ணி ஃபுல்லா தண்ணி தான். அம்மா தாயே, குளம் நிறைஞ்சிட்டு தண்ணி எடுப்பு பார்த்தீங்களா? ஃபுல்லா போய்தா போயிடு. குலசை குலசை கீழே போட்டுறாதுல.
போட்டா குளிச்சுட்டு போவோம், அவ்வளவுதான்.
ஆ பாத்தீங்களா குளத்தை பாருங்க எப்படி நிறைஞ்சு பார்த்தீங்களா? ஃபுல்லா தண்ணி தான். ஆ மீன் பிடிக்கலாம். இந்த மீன் வந்து ஒரு மாதிரி வாழை அடிக்கும். நல்லா குளிச்ச எல்லாரும் நல்லா குளிக்காங்க நடந்து. ஆ தண்ணியில எல்லாம் நல்லா குளிக்காங்க.
வீட்டுல ஊர்ல இருக்கும்.
ஆனா இதுல குளிச்சா வந்து ஊர்ல எடுக்கும், இது குளிக்கூடாது. ஃபுல்லாயிட்டு.